அடுத்த மாடு நாமக்கல் மாவட்டம் ஸ்ரீ தங்க கருப்பு. நாமக்கல் மாவட்டம்
பவித்திரம் JALLIKATtu உறுதிமொழி.
பவித்திரம் JALLIKATtu உறுதிமொழி.
நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் கிராமத்தில் 6/5/2025 இன்று
நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் கிராமத்தில் 6/5/2025 இன்று
சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள
சீரும் சிறப்புமாக தமிழக
பாரம்பரிய
வீர விளையாட்டான JALLIKATTU கொண்டாடிடவும்
வீர JALLIKATTU கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும்
நமது கலாச்சாரத்தை காளைகளுக்கு
காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் நன்றி.
எவ்வித உறுகிறோம். ஜோரா கைத்தட்டு பார்ப்போம். அருமையான JALLIKATTU நம்முடைய பவித்திரம் JALLIKATTU இறுதி சவுண்ட் என்ன? மைக் செட்ல சவுண்ட் வைக்க, சவுண்டே கேட்கல. சரஸ்வதி ஆடியோஸ் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. வரப்போற மாடு வீர தேவேந்திரன். ஆஹா சூப்பரியா, மாடு சூப்பர். ஆஹா சூப்பர் மாடியா. அடே அப்பா புடிச்சு பாரு, ஒரு ஆள் போடி. ஆஹா அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
அந்த வண்டி அந்த மாட்டு SI Lakshmanan, SI Lakshmanan
அடுத்த வருஷம் அருமையான கண்டு மாடு வெற்றி பெற்று.
அடுத்த மாடு வண்டியை அனுப்பிவிடுங்க, அந்த மாட்டை அனுப்பிவிடுங்க.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த தொழிலதிபர் மங்க தொண்டமானவர்கள் மாடுப்பா தேடி. ஆஹா இலங்கை அமைச்சர் மாடு சூப்பர் மாடியா. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா ஆஹா நெருங்கிய பாப்போம், நெருங்கி வா, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடி. அழகுடா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. ஸ்ரீ தங்க கருப்பு துணையுடன் பண்ணக்காரன்பட்டி பாலகுமார் அவருடைய மாடு. மாட்டின் பெயர் அசால்ட். மாவட்ட செயலர் ராஜேஷ்குமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, மாடு வெற்றி கொடுத்து வந்துடுறாங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாவட்ட செயலர் பெயர் மாறன். ஆஹா சூப்பரியா, அருமையான மாடு. ஏய் அப்பா புயல் மாதிரி போகுது மாடு. அழகுடா. மாடு மாடு பிடிக்க வர அப்பா சூப்பர் மாடு, மாடு சீமான் முரசு மாடுப்பா. அருமையான மாடு. ஆத்தாடிய தொட்டுப்பா, புடிச்சு பாரு, நெருங்க வாப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆஹா அருமையான மாடியா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி. அவருடைய மாடு, மாட்டை புடிச்சா 10,000. அட்டேங்க அப்பா, இந்த மாட்டுக்கு 1 லட்சமே போடலாம். அருமையான மாடு, மாடு. அடுத்த மாடு தம்மம்பட்டி கோட்டை ராஜா மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்து புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்ந்த தொழிலதிபர் மங்கத்தேன்பட்டி. முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆஹா ஆஹா தொடு பாரு, சூப்பர் மாடியா. அட்டா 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 அடே அப்பா, ஆளை தேடி தேடி பாய்க்கலாம். ஆளு பிடிக்க ஆள் இல்ல, மாடு வெற்றி பெற்றிருப்பா. நாமக்கல் மாவட்டம் அம்பாள். ஒரு ஆள் போடி. ஆஹா பிடிக்க ஆள் இருக்கா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு சூப்பர், அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர்.
மாடு முயற்சி மாடு ஏன் விட்டாப்ல? தருமபுரி மாவட்டம் டாக்டர் கார்மேகம் அவர்களின் டாக்டர் கும்கிபா மாவட்ட செயலாளர் ராஜகுமார் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடோட வந்தவங்கள வெளியில போ தம்பி, வெளியில போங்க அப்படியே.
அடுத்த மாடு
ஏய், இவங்களை வெளியேத்துப்பா. இந்த பக்கம் வண்டியை கொண்டு வா, வண்டி எந்த பக்கம் கொண்டு வா, வெளியேற்றவங்க எல்லாம்
ராஜேஷ்குமார் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு jallikattu பாதுகாப்பு சங்கத்தினுடைய அருமையான மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு.
ஏத்துங்க, அவங்கள வெளியேத்துங்க தம்பி.
அடுத்த மாடு
ஆட்டோ ஏசி.
அந்த முன்னாடி மாடு பிடிக்கல எங்க பாருங்க? ஒரே நிமிஷம், நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. தமிழ்நாடு jallikattu பாதுகாப்பு சங்கத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்டம்.